இந்த வீடியோவில் மேக்ஸ்லேருந்து ஒரு சம் பார்க்க போகிறோம். ரெண்டு டைஸை ரோல் பண்ணுறாங்களாம். ரெண்டு டைஸில் விழக்கூடிய நம்பரோட ப்ராடக்ட் வந்து ஃபோராக இருக்கணும். இல்லைன்னா ரெண்டு டைஸில் விழக்கூடிய நம்பரோட டிஃபரன்ஸ் வந்து ஃபைவாக இருக்கணும். அதுக்கான ப்ராபபிலிட்டி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு டைஸை ரோல் பண்ணும்போது என்னென்னலாம் விழுக சான்ஸ் இருக்கு அப்படின்னு ஃபர்ஸ்ட் எழுதலாம். ஸோ மொத்தம் எவ்வளோ சான்சஸ் இருக்கு? இதோட டோட்டல் பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி சிக்ஸ் சான்சஸ் இருக்கு. அதை நம்ம டினாமினேட்டர்ல எழுதணும். ஓகேவா? ஸோ விழக்கூடிய ரெண்டு நம்பரோட ப்ராடக்ட் மல்டிப்ளை பண்ணால் ஃபோர் வரணுமா? எங்கெல்லாம் ஃபோர் வரும்னு பாருங்க. இங்கே கண்டிப்பாக ரெண்டு மல்டிப்ளை பண்ணால் ஃபோர் வரும். அடுத்து டூ இன்ட்டு டூ ஃபோர் வரலாம். அடுத்து ஃபோர் ஒன், மொத்தம் மூணு இருக்கு. ஸோ ப்ளஸ் அது இல்லாமல் இன்னொன்று சொல்கிறாங்க, விழக்கூடிய ரெண்டு நம்பருக்கான டிஃப்ரென்ஸ் ஃபைவாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. இதோட டிஃப்ரென்ஸ் ஃபைவ் வரும், இதோட டிஃப்ரென்ஸ் வந்து ஃபைவ் வரும். ஓகேவா? மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் த்ரீ, இது டூ. ரெண்டு நம்பரை ப்ராடக்ட் பண்ணா ஃபோர் வர்றது த்ரீ, ரெண்டு நம்பருக்கான டிஃபரன்ஸ் ஃபைவ், அது டூ. ஓகேவா? ரெண்டையும் ப்ளஸ் பண்ணுறேன். So five by thirty six தான் இந்த சமுக்கு கரெக்டான ஆன்சர். Thank you for வாட்சிங்.